Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து உடைஞ்ச எலும்பு வந்து சீக்கிரம் சரி செய்யக்கூடியது. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பிரண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் பறிச்சது. பிரண்டை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு இதழ் இருக்குது, ரெண்டு அல்லது மூணு, அதை தான் எடுத்துக்கிறேன். பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு கையிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன், தேங்காய் எண்ணெய். இப்போ நல்லா தடவிட்டு அப்போ தான் வந்து கையில் வந்து அரிப்பு இருக்காது. இப்போ பிரண்டை வந்து கட் பண்ணும்போது இதழ் இதழாக இருக்கும், அந்த அதில் இலை கூட இருக்கும். அதுக்கு நடுவில் சென்டரில் கட் பண்ணிவிட்டு மீதி பாகத்தை அப்படியே நம்ம எடுத்துடலாம். இது வந்து இந்த நாலு பாகமாக இருக்கும். அது சைடில் உள்ளதை மட்டும் அப்படியே கத்தியில் அப்படியே உரிச்சு எடுத்தோம்னா வந்துடும். அவ்வளோதான், ஈஸியான க்ளீனிங் தான், அது பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. பிரண்டையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ எப்படி வந்து துவையல் செய்யலான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து மண் பாத்திரத்துலேயும் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஐம்பது மில்லி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை போட்டு எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பிரண்டை நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே நல்லா க்ரீன் கலரில் இருந்துச்சு, இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. கலரே சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம அதே கடாயிலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், பூண்டு புல் ஒரு பதினஞ்சு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறலாம். இப்போ காய்ந்த மிளகாய் நாலு சேர்த்துக்கிறலாம். மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல பிரண்டை, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே ஆற வச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ துவையல் அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ துவையல் அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா மணமாக இருக்குது. இது சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். அந்த கையில் எலும்பு எப்பேற்பட்ட எலும்பு உடஞ்சிருந்தாலும் அது சரியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.